Hello friends, welcome back to my channel cook with hems. இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சிக்கன் குழம்பு வந்துட்டு ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ணியிருக்கேன். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் குக்கரை வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிப்புக்கு ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு கல்பாசி, இது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துட்டு இது லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு இல்லையா? இப்போது மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை கட் இதில் சேர்த்து வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோடனே அது குக்கரில் ஒட்டும். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இப்போவே குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். தக்காளி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். சைடில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் வலிச்சு விட்டுக்கோங்க, இல்லைன்னா அது கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு தெரியுது பார்க்குறீங்கள? இந்த மாதிரி சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனையும் ஃபஸ்ட்டு நல்லா அப்படியே மசாலா போடுறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை சிக்கனை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா சிக்கன் வதங்கினதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து சிக்கனோட நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். மசாலா எல்லா சிக்கன் மேலேயும் நல்லா கோட் ஆகுற மாதிரி வதக்கிக்கலாம். சிக்கன்லேருந்தே லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வரும், அந்த அது அளவுக்கு வ வதக்கி எடுத்துக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்கன்லேருந்தே வர தண்ணி, அது வந்து தண்ணி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சைட்டில் ஓரத்தில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து விடுங்க. இப்போ ப்ரெஷர் குக் சிக்கனுக்கு தேவையான உப்பு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்து அதில் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி தேங்காய் ஊற்றி ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தால் போதும். தேங்காய் ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல. நல்லா கொதி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை கட் பண்ணி போட்டு இறக்கிடலாம். ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலையை கட் பண்ணி போட்டு இறக்கிடலாம். நான் இதை சூடாக இட்லிக்கு தான் சேவ் சர்வ் பண்ணேன். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.